வணக்கம் நேயர்களே. சமீபத்தில் வெளிவந்த புஷ்பா 2 படம் வெளிவரதுக்கு முன்னாடியே உலகம் முழுக்க அந்த படம் வந்து எதிர்பார்க்கப்பட்டது. ரசிகர்களாக ரொம்பவும் ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்டதுன்னு சொல்லலாம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா, ஃபகத் ஃபாசில் இந்த 3 பேரும் மிகப்பெரிய நடிகர்கள். இந்த 3 பேருக்குமே மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது. அதோட புஷ்பான்னு படம் வந்து எதிர்பார்க்கப்பட்டு உலகம் முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அந்த படம் வந்து டிசம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் அந்த படத்தில் நடித்த அல்லு அர்ஜுன் அவங்க மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டே எழுந்துச்சு. அது என்னன்னு நீங்கள் உங்களுக்கு தெரியும், இங்கே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் கொஞ்சம் சொல்கிறேன். அதாவது அல்லு அர்ஜுன் மேலே ஹைதராபாத்தை சேர்ந்த ஸ்ரீ தேஜா அப்படிங்கிற ஒரு 9 வயசு சிறுவன் வந்து அல்லு அர்ஜுனுடைய தீவிர ரசிகர். எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் தியேட்டரில் முதல் ஓப்பனிங் ஷோவில் படம் பார்த்துக்கூடிய அந்த மாதிரி ஒரு ஆர்வமுள்ள ரசிகர் அவன். புஷ்பா 2 ரிலீஸ் ஆகும்போது அவங்க அம்மா அப்பாட்ட சொல்கிறான், அந்த மாதிரி படம் வருதுமா, நான் ஓப்பனிங் ஷோ பார்க்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சரி, பையனுடைய ஆசையை நிறைவேற்றுறதான பெற்றோருடைய கடமை. உடனே அவங்க அந்த படத்துக்கு டிக்கெட் எடுத்து அந்த படத்துக்கு என்னைக்கு போகிறாங்கன்னா டிசம்பர் 4ஆம் தேதி இரவு வந்து ஒரு 9:30 மணிக்கு சிறப்பு காட்சி போடுறாங்க. வழக்கமாக படம் ரிலீஸ் ஆனால் சிறப்பு காட்சி போடுவாங்க இல்லையா? 5ஆம் தேதினா 5ஆம் தேதி காலையில் 4:30 மணி ஷோ, 8 மணி ஷோ அப்படின்னு வரிசை போடுவாங்கல்ல. இதில் சிறப்பு காட்சி வந்து 4ஆம் தேதி போடுறாங்க இரவு 9:30 மணிக்கு. அப்போ அந்த படத்துக்கு இவன் போகணுங்கிறதுனால அவங்க அம்மா பேரண்ட்ஸ் வந்து அவனை கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க 3 பேரும் போகிறாங்க. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு 4ஆம் தேதி நைட்டு மிகப்பெரிய கூட்டம். ஏன்னா அந்த படத்தை எல்லாருமே பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அல்லு அர்ஜுன் ரசிகர்கள் அவங்க தீவிரமாக அந்த படத்தில் போய் பார்த்தே ஆகணுங்கிற வெறியில் வந்து எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அந்த படத்துக்கு அந்த தேட்டருக்கு அந்த படம் வந்து ஹைதராபாத்தில் சந்தியாங்கிற தேட்டரில் சிறப்பு காட்சி போடுறாங்க. அந்த தேட்டருக்கு அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா 2 பேரும் படம் பார்க்கறதுக்காக அங்கே வர்றாங்க. இந்த தகவல் வந்து முன்கூட்டியே வெளியே தெரிஞ்ச உடனே அவரை பார்ப்பதற்கு ஏராளமான ரசிகர்கள் அதிகமாக திரண்டுட்டாங்க. படத்துக்கு வர்றவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் அவரை நேரில் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆவேசத்தில் இன்னும் பல பன்மடங்கு ரசிகர்கள் கூட்டம் கூட்டிட்டாங்க. இவரும் உள்ளே வாராரு. வரும்போது காரில் வராரு. வந்தோடனே கூட்டத்தில் இறங்கி அந்த காரில் நின்று அவங்கள்ட்ட டாட்டா காமிக்கிறாரு, விஷ் பண்ணுறாரு. அப்புறம் அப்படியே நேராக அங்கே உள்ளே போகிறாங்க. அதாவது தியேட்டரில் வந்து கூட்டம் அதிகம், ஒரே தள்ளுமுள்ளு. இவர் காரை பார்த்த உடனே ரசிகர்களை முண்டி அடிச்சுட்டு அவரை பார்க்குறதுக்காக எல்லாருமே முன்னால் ஏறும்போது இந்த ஸ்ரீ தேஜா அந்த 9 வயசு பையன், அவங்க அம்மா ரேவதி, அவங்க அப்பா பாஸ்கர் 3 பேரும் அந்த கூட்டத்தில் தான் இருக்காங்க. இதில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதில் தெரியும்ல, கூட்டம் தள்ளுமுள்ளு ஏற்றால் எப்படி இருக்கும், ஒவ்வொருத்தர் கூட்டம் முண்டி அடிச்சுட்டு உள்ளே போகிறது வர்றதுனால இருந்ததுனால இவங்க அம்மாவும் அந்த பையனும் நிலை தடு மாதிரி கீழே விழுந்துடுறாங்க கூட்டத்தில். கீழே விழுந்ததை யாருமே சட்டை பண்ணல. அவங்க வாட்டு முண்டி அடிச்சுட்டு அவரை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் அவங்க கீழே விழுந்ததுக்கு தெரியாமல் அவங்க மேலே ஏறி மிதித்து தாண்டி போகிறாங்க. இதே மாதிரி வர்றவங்க போகிறவங்களாம் மிதித்த உடனே அவங்க ரெண்டு பேருமே மயக்கமாயிடுறாங்க. உடனே தகவல் தெரிஞ்ச உடனே காவல்துறை வந்து அவங்கள ரெண்டு பேரையும் கொண்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்காக சேர்க்குறாங்க. மருத்துவர் அவங்கள பரிசோதிச்சுட்டு அந்த அம்மா வந்து ஏற்கனவே, அதாவது ரேவதி வந்து ஏற்கனவே இறந்துட்டாங்க, இந்த பையன் கொஞ்சம் இருக்கான், நாங்கள் அவனை ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு சிகிச்சை அளிக்கிறாங்க. இந்த அம்மா இறந்துட்டாங்க. போலீஸுடைய வற்புறுத்தனால ரேவதியுடைய கணவர் பாஸ்கர் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இந்த மாதிரி அங்கே வந்தோம், வந்த இடத்துல அல்லு அர்ஜுனனால என் மனைவி உயிர் போச்சு, இதுக்கு காரணம் அவர் தான் அப்படின்னு காவல்துறையினுடைய வற்புறுத்தல்னால அவர் அந்த கேஸை கொடுக்குறாரு. கொடுத்ததுனால மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக ஆகிப்போச்சு. இதை கேள்விப்பட்ட உடனே அல்லு அர்ஜுன் ரொம்ப மனமுடைஞ்சு போயிடுறாரு. ஐயோ, நம்மளால் இப்படி ஒரு உயிர் போச்சே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருக்கிறாரு. குடும்பத்துக்கு ஒரு இழப்பீட்டு தொகையை நான் ஒரு 25 லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு பணம் சொல்ல பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு இறக்கமான ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறாரு. இதுக்கு வந்து வருத்தம் தெரிவிக்கிறாரு. அந்த உயிர் போனதுக்கு வருத்தம் தெரிவித்து பேசுகிறாரு. இதுவும் அந்த வீடியோவும் வைரலாச்சு. இதுக்கிடையில் வெள்ளிக்கிழமை காலையில் இவர் வீட்டில் இருக்கும்போது காவல்துறையினர் அவரை கைது பண்ணுறதுக்காக அவர் வீட்டுக்கு வர்றாங்க, அல்லு அர்ஜுன் வீட்டுக்கு. அல்லு அர்ஜுன் சாதாரணமாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டு ஒரு டிஷர்ட் போட்டு வீட்டில் இருக்கிறாரு. காவல்துறை வந்து வேறு அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வராங்க. என்னன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி அந்த பொண்ணு இறந்ததுனால உங்கள் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கு, 2 பிரிவில் வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவரை சொல்லி அவரை பேசிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க, உங்களை ஸ்டேஷனில் கூப்பிட்டு விசாரணை பண்ணணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இவர் மறுப்பு தெரிவிக்கல. சரி வராங்க அப்படின்னு சொல்லி, இருங்க நான் என் பெட்ரூமில் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களும் என்ன பண்ணுறாங்க, நாங்களும் கூட வர்றோம் அப்படின்ட்டு இவர் கூடயே பாதுகாப்புக்கு போகிறாங்க. லிஃப்டில் மாடிக்கு போகும்போது கூட 4-5 காவல்துறை அவர் கூடயே போகிறாங்க. இவர் வேறு வழி இல்லாமல் அவரையும் கூட்டு போக வேண்டிய ஒரு கட்டாயம் தள்ளப்படுறாரு. பெட்ரூம் போகிறாரு, ட்ரெஸ்ஸை மாற்றுறாரு. ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கீழே வராரு. கீழே காவல்துறை நிறைய பேர் நிற்கிறாங்க. இருங்கங்க, நான் காலையில் டிஃபன் சாப்பிட்டு வரேன்னு சொல்கிறாரு. அதுக்கு காவல்துறை அனுமதி கொடுக்கல. நீங்கள் வாங்க இங்கே பார்த்துக்கலாம் அப்படின்னு அவரை கூப்பிட்றாங்க. இருங்க டீ சாப்பிட்டு வரேன்னு ஒரு டீயாக குடிக்கிறதுங்காக ஒரு டீ குடிக்கிறாரு. டீ குடிச்சிட்டு பேசிட்டே இருக்காரு. என்னங்க இப்படி என்னைய வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்க, அதான் மாறுறேன்னு சொல்கிறேன், வேறு போய் மாடியில் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்னு சொல்கிறேன், அதுக்கும் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிங்க, ஒரு கொலை குற்றவாளி மாதிரி என் பின்னாடியே வாரீங்க அப்படிங்கிற மாதிரி டைலாக் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் அவங்க அல்லு அர்ஜுனுடைய அப்பா நிற்கிறாங்க, அல்லு அர்ஜுனுடைய பையன் இருக்கிறாங்க, அவங்க மனைவி நிற்கிறாங்க, எல்லாருமே சுற்றி இருக்கிறாங்க. காவல்துறையினர் பேசிகிட்டே இருக்காரு. அப்படி டீயை குடிக்கிறார். குடிச்சு முடிச்சுட்டு போலீஸ்காரங்க அவங்களுடைய வாகனத்திலே அவரை கூட்டு போகிறாங்க. கூட்டு போய் முதல்ல மருத்துவ பரிசோதனைக்காக மருத்துவ பரிசோதனை பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சுட்டு மாண்புமிகு நீதியரசர் முன்னால் அவரை ஆஜர்படுத்துகிறாங்க. நீதியரசர் எல்லாம் விசாரிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு 14 நாள் நீதிமன்ற காவலில் அவங்களுக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க. உடனே அவரை ஹைதராபாத்தில் உள்ள மத்திய சிறைச்சாலையில் அவரை அடைச்சி வைக்கிறாங்க. இதுக்கிடையில் அவங்களுடைய வழக்கறிஞர் எல்லாம் இவருக்கு நீங்கள் ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பெயில் மூவ் பண்ணுறாங்க. இவர் அன்னைக்கு முழுக்க ஜெயிலில் தான் இருக்கிறாரு. ஆனால் ஈவினிங் ஒரு 5:30 மணிக்கு 6 மணிக்கு மேலே தான் அவங்களுக்கு அல்லு அர்ஜுனாவுக்கு பெயிலே கிடைக்குது. உடனே அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து வருத்தம் தெரிவிக்கிறாரு. அதுக்கு இடையில அந்த இறந்தாங்களே ரேவதி, அவங்களுடைய கணவர் பாஸ்கர் வந்து ஸ்டேஷனில் போய் இந்த கேஸை நான் வாபஸ் வாங்கிக்கிறேங்க, இதுக்கு என் மனைவி இறந்தது துரதிர்ஷ்டம், அவள் எதிர்பாராத சூழ்நிலை கூட்டத்தில் சிக்கினதுனால இறந்துட்டா, இதுக்கும் அல்லு அர்ஜுனாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவர் என்ன பண்ணுவார், அவர் வந்தார், இந்த மாதிரி ஆகிப்போச்சு, அதுக்கு அவர் மேலே பழி போடுறது அபாண்டம், நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லி அவரு கேஸை வாபஸ் வாங்கிட்டார். இது அவர் அல்லு அர்ஜுனா கைதுங்கிறது பேப்பரில், மீடியாவில், சமூக வலைத்தளங்களில் ரொம்ப பரபரப்பான உடனே உலகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. ஏன்னா அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. 12,000 தேட்டரில், உலகம் முழுக்க 12,000 தேட்டரில் அந்த படம் வெளியிடப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் அந்த படத்துடைய வசூல் வந்து 1200 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு. இது மிகப்பெரிய சாதனை. யாருக்குமே இந்த அளவுக்கு ஒரு படம் மிகப்பெரிய ஒரு வருமானத்தை ஈட்டு கொடுத்ததில்லை. அது இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. இந்த கிடைச்ச அதே நேரத்தில் அல்லு அர்ஜுனாவுக்கு ஒரு கரும்புள்ளியும் விழுந்திருக்குன்னு சொல்லணும். இது வந்து ஏற்கனவே நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. எதுக்காக நான் அந்த வீடியோ இன்றைக்கி நாங்கள் போடுறோன்னா, அல்லு அர்ஜுனா வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டார், உலகம் முழுக்க அவரை வந்து கொண்டாடுறாங்க. அது புஷ்பா 2 படம் பார்த்ததுலேருந்து அவ்வளோ ரசிகர்களும் அந்த அவரை மிகப்பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு அவர் பேசப்படக்கூடிய ஒரு நபர். ஏற்கனவே இந்த புஷ்பா 2 படத்தோட இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் நடந்துச்சு. அப்போவே பார்த்தோம், கூட்டம்னா கூட்டம், அந்த மாதிரி கூட்டம். விக்கிரவாண்டியில் விஜய் ஒரு மாநாடு போட்டார். அந்த மாநாட்டுக்கு எவ்வளோ கூட்டம் இருந்துச்சோ அதை விட பன்மடங்கு கூட்டம் அந்த கேசட் வெளியீட்டில் ஃபங்க்ஷனுக்கு வந்துச்சு. அப்போ அவ்வளோ ரசிகர்கள் இருக்கிறாங்க. இப்போ இந்த படம் ஒரு எதிர்பார்ப்பாக பேசப்பட்டது. இதில் என்ன பிரச்சனைன்னா, இவர் வந்து அரசியலுக்கு வரப்போகிறார் அப்படின்னு ஒரு யாரோ ஒருத்தனை கிளப்பி விட்டாங்க. இதில் அரசியல்வாதிகள்லாம் உஷாராயிட்டாங்க. இவர் அரசியலுக்கு வந்தால் நம்ம வந்து இவர்கிட்ட வந்து மீண்டு எதிர்த்து போரிட்டு வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம், அதனால் இவரை எப்படியாவது அமுக்கணும், வெளியே உர விடக்கூடாது, அரசியல்னா அரசியலுக்கே இவரை தலைகாட்ட விடாமல் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அவங்க வந்து இவரை வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சின்ன பொறியை ஊதி ஊதி பெருசாக்கி ஒரு பாப்புலர் ஆக்கிட்டாங்க. ஆனால் இதுவும் ஒரு வகைக்கு அல்லு அர்ஜுனுக்கு ஒரு வெற்றி தான் சொல்லணும். ஏன்னு கேளுங்க, படத்தை பற்றியே இவ்வளோ பிரமாண்டமாக பேசிகிட்டு இருந்தவங்க அல்லு அர்ஜுன் கைதுன்னு ஒன்று அவங்க ரசிகர்கள்லாம் ரொம்ப வெறிப்படும் ஆகிட்டாங்க. இன்றைக்கி அவருக்கு பன்மடங்கு இருந்த ரசிகர்கள் இன்றைக்கி அதிகமாயிட்டாங்க. மக்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டு. அதனால் இவர் அரசியலுக்கு வந்தால் கூட இன்னும் ஜொலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எத்தனையோ திரைப்பிரபலங்கள் சினிமாவில இருந்து வெளியே வந்து இன்றைக்கி எத்தனையோ இதில் சிஎம் ஆகியிருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு இல்லையா, ஆந்திராவில் நடந்திருக்கு. அதே மாதிரி இவருக்கும் ஒரு வாய்ப்பு வரலாம், நடக்கும் கண்டிப்பாக. இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, இவர் ஒரு விஐபி, மிகப்பெரிய நடிகர். இந்த மாதிரி மக்கள் திரளக்கூடிய இடத்துக்கு இவர் வர வேண்டிய அவசியம் என்ன? இவர் ஏற்கனவே பிரிவியூ ஷோ நிறையா பார்த்துருப்பார். ப்ரொடியூசர் கூப்பிட்டு போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பாங்க. இவங்க குடும்பத்தோடு பார்த்துருப்பாரு, நண்பர்களை கூப்பிட்டு வச்சு ஒரு ஷோ பார்த்துருப்பாங்க, பல முறை இந்த பார்த்துருப்பாங்க. இது தேட்டரில் வந்து இந்த படம் வந்து ராஷ்மிகா கூட வந்து பார்க்கணும் என்ன அவசியம் இருக்குது? கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, ரசிகருடைய எமோஷன் எப்படி இருக்குது, காட்சிக்கு காட்சி கைத்தட்டல் எப்படி இருக்குது, விசில் அடிக்கிறது எப்படி அடிக்கிறாங்க, அந்த இடத்துல உட்காந்தா ஒரு உற்சாகம் இருக்கும். வாஸ்தவம் தான், இல்லைங்கள. ஆனால் அதே நேரத்தில் மக்களுடைய பாதுகாப்பையும் பார்க்கணும்ல. இன்றைக்கி ஒரு உயிர் போச்சு இல்லையா? இந்த உயிர் என்ன சாதாரண உயிரா? ஒரு விலை மதிப்பில்லாத உயிர். இன்றைக்கி அந்த அம்மா இறந்துட்டாங்க. அந்த பையனும் அவங்க கணவரும் இன்றைக்கி நிர்கதியாக நிற்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு துணை யார் இன்னைக்கு? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த மாதிரி பெரிய உச்ச நட்சத்திரங்கள், பெரிய ஸ்டார்ஸ் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு வர்றதை அவாய்ட் பண்ணால் நல்லது. கேசட் வழியாக போகிறீங்க, அது நீங்கள் பாதுகாப்பட போவீங்க, ரசிகர்களையும் பாதுகாப்பட உள்ளே வருவாங்க போவாங்க. இது வந்து ஒரு தேட்டருங்கும் போது பலதரப்பட்ட மக்கள் உள்ளே வரக்கூடிய இடம். இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா என்ன நடக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் வந்திருக்கீங்க. இந்த நிகழ்ச்சிக்காக பார்த்தீங்கன்னா அந்த தேட்டரு உரிமையாளரை கைது பண்ணியிருக்காங்க, மேனேஜரையும் கைது பண்ணியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு தேட்டருக்கு ஒரு விஐபி படம் பார்க்க வராருன்னா, உச்ச நட்சத்திரம் வராருன்னா, அவங்கள வந்து தேட்டருக்குள்ளே கூட்டு போகிறதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு வழி அமைத்து கொடுத்து அவங்கள உள்ளே கூட்டு போயிருக்கணும். அதுவும் இவங்க செய்யலை. இன்னொன்று, அல்லு அர்ஜுனா படம் பார்க்க வர்றாருன்னா காவல்துறைக்கு அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி நான் படம் பார்க்க போகிறேன்னு ஒரு தகவலாக கொடுத்துருக்கணும். அதுவும் கொடுக்கல. இப்படி பல முரண்பாடான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி ஒரு உயிர் போச்சு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய கூட்டத்தை பார்த்தோன்னே அரசியல்வாதிகள் அவங்க ஒரு பக்கம், இவருக்கு எப்படி ஆப்பு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை. ஏற்கனவே தமிழகத்தில் நீங்கள் விஜய் இன்றைக்கி அரசியலுக்கு வந்திருக்காரு, வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா? அதோடைய பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திராவிட கட்சிகள் ஆளுகின்ற கட்சியும் சரி, ஆண்ட கட்சியும் சரி, அவருக்கு வந்து பல டார்ச்சர் கொடுத்தாங்க. சில படங்களை வெளியே வரக்கூடாமல் எவ்வளவோ பிரச்சனைகள் பண்ணாங்க. அதையெல்லாம் மீறி அவர் வெளியே வந்தார். அப்போது அந்த சமயங்களில் அவர் என்னென்ன வழியை அனுபவிச்சிருப்பார், என்னென்ன வேதனையை அனுபவிச்சிருப்பார், அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி அவர் வெளியே அரசியலுக்கு வந்திருக்காரு, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி தான் இன்னைக்கு அல்லு அர்ஜுன் உள்ள இன்னைக்கு ஜெயிலுக்கு போயிருக்காரு. ஒரு நாள் தான் இருந்தாலும் சிறைங்கிறது ஒரு மனுஷனை எப்படி காயப்படுத்துங்கிறது அவருக்கும் தெரியும். சும்மா கிடந்தவர் இன்றைக்கி அவங்கள ஊதி ஊதி பெருசாக்கி இந்த அரசியல்வாதிகளே அவர் அரசியலுக்கு கொண்டு வந்துடுவாங்க தான் நம்ம நினைக்கிறோம். அவர் அரசியலுக்கு வரலாம், வராமல் போகலாம், அதை பற்றி நமக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் நட்சத்திரங்கள், உச்ச நடிகர்கள், பெரிய அரசியல்வாதிகள் அவங்கெல்லாம் பொதுவாக அந்த மாதிரி இடங்களுக்கு வரும்போது கொஞ்சம் வர்றதை அவாய்ட் பண்ணணும். அரசியல்வாதிகள் வருவாங்க போவாங்க, அவங்க தேர்தலுக்காக வந்து தானே ஆகணும். இப்போ விஜய் சொல்கிறார், விஜய் சில நேரங்களில் நான் வந்து வெளியே வராமல் உளுந்தூர்பேட்டையில் மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு. புயல் வெள்ளம், வெஞ்சல் புயல்னால இன்றைக்கி நிறைய பேர் உயிரிழந்தாங்க, நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுச்சு. அவங்கள பூரா அவருடைய இல்லத்துக்கு வர வச்சு அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் கொடுத்தாரு. அவர் எல்லாரும் அங்கே ஸ்பாட்டுக்கு போனாங்க, இவர் ஏன் போகலை? அதுக்கு காரணம் சொன்னாங்க, வெளியே போனார்னா அது ரசிகருடைய கூட்டம் அதிகமாகும், அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறது பெரிய விஷயமா இருக்கும், அதனால தான் அவர் போகலை, அவாய்ட் பண்ணிட்டார். உடனே அவர் அதே மாதிரி எலெக்ஷன் டைம்லேயும் இது மாதிரி வீட்டிலேயே உட்காந்துட்டு பிரச்சாரம் பண்ணுவாரா அப்படின்னு கிண்டலாக கேட்குறாங்க. வருவார், வராமல் இருக்க மாட்டார். ஆனால் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி நடிகர்கள்லாம் அவாய்ட் பண்ணுறாங்க. அது இனிமேலாவது இந்த மாதிரி நட்சத்திரங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி பொதுமக்கள் வரக்கூடிய இடத்துல கொஞ்சம் தவிர்ப்பது நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோம். இனிமேலாவது கொஞ்சம் உஷாராக இருப்போம். நேர்களே, நம்முடைய சேனலை இங்கே தொடர்ந்து பார்க்குறீங்க, இதில் வர்ற காணொலியை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.